வணக்கம் மக்களே. திருவல்லிக்கேணி என்றாலே நம் நினைவுக்கு வருவது அந்த மீசைக்கார பெருமாள், நம் ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமிதான். கம்பீரமான அந்த வெள்ளை பெரிய மீசையுடன் அவர் காட்சி தருவதை பார்க்கவே கண்கள் கோடி வேண்டும். ஆனால் அந்த மீசை இல்லாமல் குழந்தை கிருஷ்ணனைப் போல மிக மிக அரிதாக நம் பெருமாள் காட்சி தரும் அந்த அதிசய நாட்கள் எது தெரியுமா? வருடத்தில் ஒரு சில நாட்கள் மட்டுமே கிடைக்கும் இந்த அரிய தரிசனத்தை பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். தவறாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு புதியதாகவும் மெய்சிலிர்க்க வைப்பதாகவும் இருக்கும். வழக்கமாக நம் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை முகத்தில் அந்த கம்பீரமான வெண் மீசையோடுதான் தரிசித்திருப்போம். ஆனால் Margazhi மாதத்தில் ஒரு விசேஷமான காலகட்டத்தில் பெருமாள் தனக்கே உரித்தான அந்த மீசை இல்லாமல், கிரீடமில்லாமல், மிக எளிமையான ஆனால் பேரழகு வாய்ந்த ஏகாந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். ஆம், சரியாக Margazhi 10ஆம் நாள் முதல், அதாவது PagalPathu உற்சவத்தின் 6ஆம் நாள் முதல் தொடர்ந்து 5 நாட்களுக்கு இந்த அற்புதம் நிகழ்கிறது. நமக்கு கிடைத்த தகவலின்படி இந்த ஆண்டு 2025இல் டிசம்பர் 25ஆம் தேதி மாலை தொடங்கி டிசம்பர் 29ஆம் தேதி இரவு வரை பக்தர்கள் இந்த மீசை இல்லாத திருக்கோலத்தை தரிசிக்கலாம். இதற்கு பின்னால் ஒரு பெரிய சம்பிரதாயமே இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் நம் திருமங்கைஆழ்வாரின் திருநட்சத்திரத்தன்று பெருமாளுக்கு தைலக்காப்பு சாத்தப்பட்டு திரை போடப்படும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் பெருமாளை நாம் சேவிக்க முடியாது. அந்த தைலக்காப்பு கலைக்கப்படும் அந்த பொன்னான நாள்தான் PagalPathu உற்சவத்தின் 6ஆம் நாள். அன்று மாலை திருமங்கைஆழ்வாரின் பெரிய திருமொழி கோஷ்டி தொடங்கி பாசுரங்கள் சேவிக்கப்படும். குறிப்பாக ஆழ்வார் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்த விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் என்ற அந்த அற்புதமான பாசுரம் ஒலிக்க திரை விலகும் அந்த தருணம் மெய் சிலிர்க்க வைக்கும். அப்போது மூலவர் சந்நிதி திறக்கப்பட்டு மங்கள ஆரத்தி நடைபெறும். பல நாட்கள் பெருமாளை பார்க்க முடியாமல் தவித்த பக்தர்களுக்கு தாய்ப்பசுவை கண்ட கன்று போல ஆனந்தம் பெருகும். அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் வழங்கப்படும் அந்த சூடான சர்க்கரை பொங்கல் பிரசாதம் அமிர்தம் என்றே சொல்லலாம். இந்த 5 நாட்களும் பெருமாள் எந்த ஆபரணமும் இல்லாமல், கிரீடமில்லாமல், மீசையும் இல்லாமல், போர்க்களத்தில் தேரோட்டி களைப்பு நீங்கிய நிலையில் மிக இயல்பாக காட்சி தருவார். மீண்டும் தைலக்காப்பு நாட்கள் முடிந்து திருமஞ்சனமான பிறகுதான் அவருக்கு வெண் மீசை அணிவிக்கப்படும். இதைத் தவிர ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திருமஞ்சனத்தின் போது சில நிமிடங்கள் இந்த தரிசனம் கிடைக்கலாம். ஆனால் தொடர்ந்து 5 நாட்கள் நிதானமாக சேவிக்க இதுவே சரியான தருணம். என்ன நண்பர்களே, திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளின் இந்த மீசையில்லாத அபூர்வ திருக்கோலத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? வாய்ப்பிருப்பவர்கள் தவறாமல் சென்று சேவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.